என்ன மைனி, இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஆ குடுமா, இது என்னது?
இது இந்த இது வாட்டர் மெலன் இருக்குல்ல, அதுல ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இதுதானே சீசனு, இந்த சூட்டுக்கு இதை குடிச்சா நல்லா அழகா இருக்கும்.
ஆமா ஆமா, நாங்க வேற அங்கேயே இருந்து வண்டி ஓட்டிட்டு வந்து என்ன வெக்கையம்மா.
ஆமாண்ணே, இப்பவே இப்படி இருக்கு. இந்த மார்ச் ஏப்ரல் ஆகும்போது என்ன பாடோ தெரியல. இந்தாங்க எடுத்துக்கோங்க.
அப்புறம் ராணி ஜூஸை குடிச்சு போட்டு நாங்க இந்த செல்வி வீடு வரைக்கும் போயிட்டு வரோம்.
ஆமா ராணி, எங்களுக்கு வீடு தெரியாதுல, அதனால நீ கூட்டிட்டு போறியா? ஆ சரி மைனி, நான் கூட வாரேன். செல்வி வீடு இதுல பக்கத்து தெருல தான் இருக்கு. எங்க அம்மா வீடு தான் கொஞ்சம் போன மாட்டேடுங்க. செல்விக்கு நான் இப்ப போனை போட்டோம்னே ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கலாம், இன்னும் ஒரு மணி நேரத்தை திருப்பி வந்துருவேன் அப்படின்னு நான் பேங்குக்கு ஏதோ போயிருக்காபில்ல இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு போவோமா, அதுக்கு அடுத்தது அப்படியே செல்வி வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வருவோம். அப்படியா? நல்ல வேளை நீ ஃபோன் பண்ணி கேட்ட, இல்லைன்னா இங்க இருந்து நம்ம செல்வி வீட்டுக்கு போயிருப்போம். ஆமா ஆமா, எங்களுக்கு நான் அடுத்த வாரம் கோயிலுக்கு கூட வருவல, அதனால அவளுக்கு நிறைய தைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்குலாம் இருக்கும். அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எடுக்கிறதுக்கு போவா. அதான் ஒரு எட்டு ஃபோன் பண்ணி கேட்போமே அப்படின்னு ஃபோன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா சொன்ன மாதிரி பேங்குக்கு போயிருக்கா. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம நேரம் உங்க அம்மா வீட்டுக்கே போவோம். ஆ சரி மைனி.
என்ன உங்க பொண்ணை கண்ணுலே காட்ட மாட்டேங்க?
அது ஒன்றும் இல்லைன்னே, இன்னைக்கு அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதை படுத்திருந்தா. நான் அவ ரெடி ஆயிட்டு நிக்க, இப்ப வருவா. எங்களை பாக்குறதுக்காண்டியா ரெடி ஆயிட்டு இருக்கா? இல்ல மைனி, வீட்டில் நிற்கும் போது இந்த ஷார்ட்ஸு இந்த மிடி எல்லாம் போட்டுட்டு நிப்பால, அதான் அவ ட்ரெஸ் மாத்திட்டு வாரேன் அப்படின்னா. அதனால இப்ப என்ன, சின்ன பிள்ளை தானே? சின்ன பிள்ளைலாம் ஒன்றும் இல்லை மைனி, இன்னும் காலேஜ் செகண்ட் இயர் போக போறா.
அப்படியா? அப்பனா கல்யாண வயசு வந்துட்டு.
இல்ல அண்ணே, காலேஜ் படிப்புலாம் முடிச்சு ஒரு 2-3 வருஷம் வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் கட்டி கொடுக்கணும்னு இருக்கேன். இப்போதைக்கு நான் பிள்ளைங்களுக்குன்னு ஒண்ணுமே சேர்த்து வைக்கல, ஒரு குண்டு மணி கூட வாங்கல. அவங்க படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது வாங்கி எடுத்து வச்சிருவேன். அதெல்லாம் இல்ல, காலாகாலத்து பிள்ளைங்களை கட்டி கொடுத்துடணும். இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களை வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதே பயமா தான் இருக்கு. என்னதான் பயமா இருந்தாலும் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. நான் இவர் தான் ரெண்டுமே ஆம்பளை பிள்ளையா போச்சு, மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னா இவர் தான் வேண்டாம் வேண்டாம் ரெண்டு பிள்ளைங்க போகாது அப்படின்னு நிப்பாட்டியாச்சு. ஆமா, வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும். என்னதான் ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கிறது பொம்பளை பிள்ளைங்க தான். இருங்க, நான் சத்யாவை கூப்பிடுறேன்.
மூத்தவ பேரு சத்யாவா? அப்ப ரெண்டாவது உள்ள பேரு?
அவ பேரு சோனியா. நாங்க வீட்டுல சோனின்னு கூப்பிடுவோம். அவ ஸ்கூலுக்கு போயிருக்கா. இப்பதான் +2 பப்ளிக் எக்ஸாம் வருதுல, அதனால இப்ப டெஸ்ட் நடக்குன்னு ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ஆமா, மார்ச் 3ஆம் தேதியில இருந்து எக்ஸாம் ஏதோ ஆரம்பிக்க.
ஆமாண்ணே, இப்போ வந்து அதனால இந்த கிளாஸ் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்களா, அது ஏதோ நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போ ஒரே படிப்பாக தான் இருக்கு. இன்னும் அடுத்து நல்ல காலேஜில் சீட்டு வாங்கணும்ல. பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்குமா? மூத்தவ கொஞ்சம் நல்லா படிப்பா, ரெண்டாவது உள்ளவ கொஞ்சம் ஒரு ஆவரேஜா படிப்பா. அப்படியா? சரி சரி, இருங்க, நீங்க ஜூஸ் குடிங்க, நான் அவளை கூப்பிடுங்க. ஜூஸ் நல்லா குளிச்சு அழகா இருக்கு குடிக்கிறதுக்கு.
ஆமா, இப்ப இந்த தர்பூசணி சீசன் தானே, போட்டுருப்பான் ரோட்ல போகும்போது ஒரு 2-3 வாங்கிட்டு போகணும்.
ஏடியா இங்கே நிக்க, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அதில் வான்னு சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வச்சு ஒண்ணு கேட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? ஏம்மா, எனக்கே காலு கை உடம்புலாம் வலிக்குன்னு படுத்தே கிடந்தம்மா. என்ன போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அங்க வான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே ட்ரெஸ்ல வந்தா என்னம்மா பிரச்சனை? ஏடி, உன்னை காலையில பாக்கிறதுக்கு பிச்சைக்காரி மாதிரியே இருந்துச்சு. வீட்டுக்கு வெளியே போய் நின்னுன்னு வச்சுக்கோங்க, யாராவது போற வர பிச்சைக்காரின்னு நினைச்சிருப்பான்.
வீட்டுக்கு வராதவங்க வந்திருக்காவட்டி அதுக்கு தான் எப்ப பார்த்தாலும் அந்த சின்ன ஒரு ட்ரௌசரு இல்லைன்னா ஒரு குட்டை பாவாடை இதை தானே போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்க. காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளை மாதிரியே இருக்க நீ. ஏம்மா காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைன்னா என்ன, வீட்டில் தானே அப்படி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு எது கம்ஃபர்டபுளோ அது தானமா போட முடியும். நீ உனக்கு பிடிச்சதெல்லாம் என்ன போட சொன்னா எரிச்சலா வருமா எனக்கு. வந்திருக்கவே யாருன்னு எனக்கு தெரியாது. இது கோயம்புத்தூர்ல ஒரு மாமா உண்டுன்னு சொல்லியிருக்கோம்ல, அவர் தான் இவரு. இது எவரோ எனக்கு தெரியாது, பேசாம காலேஜுக்கே போயிருக்கலாம். அதிக பிரசங்கி, என் வாயில இருக்கிறத வாங்கி கட்டிட்டு போயிடாத. வீட்டுக்கு ஆளுகளெல்லாம் வந்திருக்கு. அந்த அத்தை உன்னை எப்பவுமே கேட்டுட்டு இருக்காவ தெரியுமா? வா, ஆனா கூப்பிடுவ கொஞ்சம் வந்து என்னன்னு கேட்டுட்டு மாறி இங்க வந்து கடை. சீக்கிரம் வாட்டி. இந்த அம்மைக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? வீட்டுக்கு வரவங்க ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிட்டு வந்திருந்தா நான் வேற எங்கேயாவது போய் நின்னுருப்பேன், இல்ல செல்வி சித்தி வீட்லயாவது போய் நின்னுருப்பேன். எரிச்சலா வருது எனக்கே. ட்ரெஸ் மாத்ததுக்கு எரிச்சலா இருக்குன்னு நான் காலேஜ் போகாம லீவ் போட்டு நின்னேன். வயிறு காலு கையெல்லாம் என்ன வலி வலிக்கு. இந்த அம்மைக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. போய் தொலைவோம், இங்க நின்னாலும் அதுக்கு வந்து கத்திட்டு இருப்பா.
என்ன ராணி, மவளை காணதுக்கு இல்ல?
நான் வாரானே. சத்யா வந்திருக்கவள வாங்கான்னு கூப்பிடு. உனக்கு வேற வேலையே இல்லை, கூப்பிட்டு தொலையே. சத்யா அடி வாங்கி பிடிச்சிட்டு போயிடாத. அண்ணா இதுதான் என் பொண்ணு மூத்தவா சத்யா. பேரு மாதிரி பிள்ளையும் நல்லா கண்ணுக்கு லட்சணமா அம்சமா இருக்கா.
ஆமா, என்ன அழகா இருக்கா பாக்கிறதுக்கு.
அட நான் அழகா இருக்கேனோ? அத்தை மாமா வாங்க, நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்பவும் உங்களை பத்தி சொல்லிட்டே இருப்பாவ, கோயம்புத்தூர் போனா எங்க மணி அண்ணனையும் மைனியும் பார்க்கணும் அப்படின்னு. நான் எப்ப இவகிட்ட சொன்னேன்? இவளுக்கு எப்படி இவங்க பேரெல்லாம் தெரிஞ்சிச்சு?
அப்படியா ராணி, பிள்ளைங்க கிட்ட எங்களை பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்க, பரவாயில்ல.
ஆமாண்ணே, இந்த அம்மா சொந்தக்காரையவே எல்லாரையும் நான் சொல்லி கொடுத்து தான் வளர்ந்துருக்கேன். ரெண்டு பிள்ளைங்களுக்கு எல்லாரையும் தெரியும். உங்களை பத்தி அவ்வளோ சொல்லியிருக்கேன், அதனாலதான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டா. ம் இவ ஒருத்தி, நானே இவங்க பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு வந்து நின்று சொல்லிட்டு இருக்கேன். ஆமா, அம்மா எல்லார பத்தியும் சொல்லுவாங்க. எப்பவும் நாங்க பேசிட்டு இருக்கும்போது உங்களெல்லாம் பத்தி தான் அம்மா எப்பவும் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க சின்ன வயசுல ஒன்னா விளையாடுனது எல்லாம் சொல்லுவாங்க.
பரவாயில்ல, என் மருமக நல்லா புத்திசாலியா தான் இருக்கா. வா மக்களே, இதுல வந்து ஈரி.
பரவாயில்ல மாமா, நான் இங்கே நிக்கேன். அட வாமா, இதுல வந்து இரி. எடி போ, அதுல போய் இரி. ம் போறேன். பரவாயில்ல, பிள்ளை நல்லா அழகா இருக்கா, என்ன அடக்கம் ஒதுக்கும்.
ஆமா, பேசுறது நல்லா அழகா பேசுறியா மக்களே.
Thank you அத்தை, thank you மாமா. நல்லா சொன்னாரு. இவ்வளவு அடக்க உடக்கத்தை இந்த வீட்டில் ஒரு 2 நாள் நின்னா இவங்களுக்கே தெரிஞ்சிரும். வீட்டுக்கு யாராவது வந்தா என்ன நடிப்பு தான் நடிக்கா, அப்படியே அவங்க அப்பா வீட்டு சைடில் உள்ள சுபாவம் எல்லாம் அப்படியே வந்துரும் நடிப்பு. அவ்வளோலும் இப்படி தானே, ஆளுகளை கண்டா என்ன நடிப்பு நடிப்பாளுகோ அதே மாதிரி தான் இதுகளும்.
ராணி, பிள்ளை நல்லா அடக்கம் ஒடுக்கமா அழகான பிள்ளை.
ஆமா, இளையவளையும் பார்க்க முடிஞ்சா நல்லா இருக்கும். ஐயோ, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சே பார்க்க முடியாது. ஐயோ, அம்மா மைண்ட் வாய்ஸ்னு சத்தமா பேசிட்டா.
ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்க முடியாதா? ஏன் ராணி?
ஐயோ, தெரியாம வாயில வந்துட்டேன். இல்ல அப்படி கிடையாது, அவ ஸ்கூலுக்கு போயிருக்கால, அதனாலதான். நீங்க தான் அவ வரதுக்குள்ளே போயிருவீங்க.
ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசினா அவ்வளவுதான். இங்க இன்னைக்கு சண்டை கலவரம் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் நடக்கும் ஒதுக்கம் எல்லாத்தையும் சொன்னதையும் திருப்பி எடுத்துக்க வேண்டியதான். இவ்வளோ ரெண்டு பேருக்கும் சுயரூபம் வெளியே தெரிஞ்சிரும். அண்ணே, நம்ம அப்படியே அம்மா வீட்டுக்கு கிளம்புவோமா? நீங்க கார்ல தானே வந்தீங்க. பஸ்ல போகணும்னா இப்போ ஒரு பஸ் உண்டு. கார் வேணா இதுல நிக்கட்டும், அப்படியே பஸ்ல போயிட்டு வருவோம். அப்படி இல்லை நீங்க கார்ல போகணும்னு நினைச்சாலும் சரிதான். இம்மா பாட்டி வீட்டுக்கா போறீங்க? இம்மா நானும் வரட்டாமா ப்ளீஸ்மா? நந்தினியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நந்தினியா? அது யாரு?
என்னன்னு சொல்ல மறந்துட்டேன், சிந்து அக்காவும் இங்கதான் இருக்காவ. சிந்து உங்க மூத்த அக்கா தானே பாம்பேல? ஆமா ஆமா, எங்க அத்தா வந்து வெளியூர் போயிருக்காரா, அதனால சிந்து அக்காவும் அவ ரெண்டாவது உள்ள மகளும் இங்கதான் இருக்கா. அவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை தானே? மூத்தவ எங்க போயிட்டா? ஐயோ, இவங்க ஜனனியை பத்தி கேக்குறாங்களே.
மூத்தவளுக்கு கல்யாண வயசாயிருக்குமே, கல்யாணம் எதுவும் பாக்குறாவளா?
அண்ணே அது வந்து.
என்னாச்சுமா ராணி, ஏதாவது பிரச்சனையா?
இல்லண்ணே, ஒரு 6 மாசம் முன்னாடி இங்க திருவிழாக்காண்டி வந்திருந்தா எங்க அக்காவும் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு. அதுல அந்த பக்கத்துல எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பையனை அவ விரும்பியிருக்கா போல இருக்கு. எங்க அக்காவும் அது தெரியாம அவளுக்கு வேற கல்யாணம் எல்லாம் நிச்சயம் பண்ண போயிட்டாளா. அதனால ஜனனி. என்னம்மா ஏதாவது அசம்பாவிதம்? இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. அதனால அவ வந்து அந்த பையனை வாடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
என்னம்மா சொல்லுங்க, சிந்து மாவளா?
ஆமாண்ணே, சிந்து மாவா மூத்தவ. அவ பேரு ஜனனி. ஆனா பையன் ரொம்ப நல்ல பையன் தான், நல்ல குடும்பம், நல்ல வேலையில இருக்கா, ஃபாரின்ல தான் வேலையே இருந்தான். ஆனா என்னன்னா இங்க யாரும் சம்மதமும் இல்லாம அவளே போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டா. அதனால ஒரே பிரச்சனையா போச்சு. அக்காவும் அவ கூட பேச்சுவார்த்தை கிடையாது. அந்த சங்கடத்திலே எங்க அத்தா வந்து வெளியூர்ல வேலைக்கு போயிட்டாரு. இங்க இருந்தா சரி வராது அப்படின்ட்டு வெளியூருக்கு போயிருக்காரு. எங்க அக்கா பாம்பேல தனியா இருக்கணும்ல இன்னொரு பிள்ளைய வச்சுட்டு, அதனால எங்க அம்மா வீட்டுல தான் இப்ப இருக்கா.
ஆனாலும் இந்த பிள்ளைங்க ஏன் இப்படி செஞ்சுட்டு இருக்குன்னு தெரிய மாட்டேங்க. பெத்தவங்க சம்மதத்தோட விரும்பினவன கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல.
ஆமா, ஓடி போறதெல்லாம் ஒரு பழக்கமா. எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வருஷம் வளர்த்து விட்டுருப்பாங்க. ஆமா, முதல்ல எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா பையனுக்கு நல்ல வேலை இருக்கு. ரெண்டு பேரும் நல்ல அந்யோன்யமா நல்லபடியா தான் வாழ்றாங்க. ஏன்னா எங்க அக்கா மட்டும்தான் இப்பவும் கோவத்துல இருக்கா, பேச மாட்டா. ஆமா, பின்ன இருக்க தானே செய்யும்.
சரி, நடந்தது நடந்து போச்சு. இனி போட்டு அதையும் பேசிக்கிட்டே இருந்தா கஷ்டமெல்லாம் இருக்கும்.
ஆமா, அவளும் இங்கே பக்கத்துல தான் இருக்கா. நீங்க கல்யாணம் கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கூட்டிட்டு போறேன்.
எப்படி சிவகாமி, அவளையும் கூட்டுருவோமா?
ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரங்க தானே. அவ கல்யாணம் பண்ணி போன வீடு எப்படி ராணி, நல்ல இடமா? ஆமா ஆமா, அதெல்லாம் ரொம்ப நல்ல இடம், ரொம்ப நல்லவங்க. அந்த பையனுக்கு அம்மாவும் நாங்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நாங்களாம் நல்ல ஒரு குடும்பம் மாதிரி தான் இங்கே இருக்கோம். அதனால ஜனனி அவ நல்லா பார்த்துப்பா. சரி, அப்போ ஒன்று பண்ணுவோங்க, எல்லா இடம் போயிட்டு வந்துட்டு அப்படியே போய் அவளையும் கூப்பிட்டுருவோம். என்னதான் இருந்தாலும் சொந்தம் சொந்தம் தானே. ஆ சரி, அப்போ இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புவோம். அப்படியே செல்வி வீட்டுக்கு போயிட்டு நேரம் அங்கேயும் போயிடுவோம். ஏம்மா நானும் வரட்டாம்மா பாட்டி வீட்டுக்கு, ப்ளீஸ்மா. மக்களே, நீ உடம்பு சரியில்லைன்னா படுத்து கிடந்த எப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டோம்ல. ஏம்மா என்னையும் கூட்டிட்டு போங்களேன். <laughs> என்ன அழகா கேக்கா. ஏ மக்களே, நீ எங்க கூட வா.
ஆமா, மாமா கூட கார்ல தானே?
ஆ சரி தே, நானும் வாரேன். ஆனா எங்க அம்மா சரின்னு சொன்னாதான் நான் வருவேன்.
ஏ அம்மா, இது என்ன நடிப்பு? நான்லாம் ஒரு விஷயத்த 100 வாட்டி சொன்னாதான் இவ்வளோ கேப்பா. இப்போ அம்மா சொன்னாதான் வருவேன், ஆட்டுக்குட்டி சொன்னாதான் வருவேன்ட்டு என்ன நடிப்பு நடிச்சிட்டு கிடக்கா. அடேங்க அம்மா, என் தங்க பிள்ளை. அம்மா சொல்லு பேச்ச தட்டாத பிள்ளைங்க இந்த காலத்து கிடைக்கிறதே பெரிய விஷயம். ராணி, நீ நல்லா கொடுத்து வச்சவாதான். பிள்ளைங்க ரெண்டு பேரும் உன் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை போல இருக்கு. ஆமா மைனி. <laughs> அம்மைக்கு இந்த நடிப்பு போதுமா என்னன்னு தெரியல. சரி சத்யா, அப்போ கிளம்பு போ. இந்த ட்ரெஸ் தானே, வேற ட்ரெஸ் எல்லாம் எதுவும் போடாண்டா, இதையே போட்டுட்டு வா. ஆ சரிம்மா. Thanks அத்தே என்ன கூட்டிட்டு போறதுக்கு.
நீ மருமகள thanks எல்லாம் சொல்லாத.
ஆ சரி மாமா. இடி போ, கிளம்பு போ. ஆ சரிம்மா. ஏங்க லெட்டர் எடுத்து தாரேன், நீங்க ராணிக்கு கொடுங்க. மைனி, நீங்க எல்லாரும் போயிட்டு கடைசி வந்து தந்தா போதும் மைனி. ஒரு அரை மணியெல்லாம் ஆயிரும்ல, அப்ப இவியலும் வந்துருவாங்க, நீங்க அவங்க கிட்டே கொடுத்துருங்க.
அப்படியே ஆபீஸ்ல இருந்து வர லேட் ஆகும்னு சொன்னேன்.
இல்ல, நான் இவியலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் நீங்க வந்திருக்கீங்கன்னு, அதனால அவங்க கொஞ்சம் சீக்கிரமா வரேன்னு சொல்லியிருக்காவ.
அப்படியா? அப்ப சரி சரி, அவன் வரட்டும், அப்புறம் நான் கொடுக்கேன்.
ஆ சரிண்ணே. மைனி இருந்துக்கோங்க, நான் போய் தலையை மட்டும் லைட்டா இழைச்சிட்டு வரேன். ஆ சரி ராணி, இருக்கட்டும்.